அந்த நாயை பார்க்கணும்னு உண்மையிலேயே ரொம்ப ஆசையா இருக்குங்க. ஏன்னா சாதாரணமான காரியமா பண்ணியிருக்க அந்த நாய். அந்த மாதிரி நாயை உலகத்துல எங்கேயாவது யாராவது பார்த்துருக்கீங்களா? எந்த நாய்? ஏதோ ஒரு நாய் பிஏ படிச்சுச்சுன்னு சொல்லுச்சுல்ல, அந்த நியாயமான மனுஷனை இல்லை. அந்த நியாயமான மனுஷன் ஒரு நாயை சொன்னார் இல்லையா, பிஏ படிச்சது நாயெல்லாம் பிஏ படிக்குதுன்னு. எனக்கு உண்மையிலே ஆசை. ஏன்னா அந்த நாய் எந்த காலேஜ், நாய் ஆஸ்பத்திரி கேள்விப்பட்டிருக்கேன், இன்னும் நாய் சேரும் இடமெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நாய் படிக்கும் இடத்தை நான் இதுவரையும் பார்த்ததே இல்லையே. தனியா காலேஜ் எதுவும் கட்டி விட்டுருக்காங்களா என்ன? அந்த நாய் எந்த காலேஜில் படிச்சிச்சு? இல்லை அந்த நாய் படிச்சு முடிச்சு எப்படி எக்ஸாம் எழுதுச்சு? அந்த நாய் எப்படி நாலு காலை இப்படி தூக்கிக்கிட்டு கான்வெகேஷன் வாங்குச்சு? எனக்கு ஆசையா இருக்குங்க. யார் முதல்ல அந்த நாய் எப்படி வந்து எக்ஸாம் எழுதுச்சு? அந்த நாய் குறைக்க குறைக்க அந்த நாயை வந்து சொன்னார்ல, பட்டம் வாங்குச்சுன்னு சொன்னார்ல, அந்த நியாயமான மனுஷன் பக்கத்துல உட்கார்ந்து எதுவும் எழுதி கொடுத்தாப்புலையா என்ன? எதை சொல்ல வர்றதுக்கு எதை கம்ப வயசாயிடுச்சுன்னா வீட்டில் உட்காந்து போடு. இதே நம்ம வீட்டில் ஏதாச்சும் இந்த வயசுல யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்கன்னு வைங்களேன், போடுற சோத்தை தின்ட்டு பேக்கை பொத்திக்கிட்டு பேசாம இரு அப்படின்னு தான் சொல்லுவார். ஏன்னா அவரு என்ன சொல்லிட்டாரு, இப்ப சொல்லிட்டாரு, நான் அப்படியெல்லாம் சொல்லலை, அந்த மாதிரிலாம் என்னை யாரும் தப்பா நினைக்காதீங்க, நான் அப்படியெல்லாம் சொல்லுவேனா, நான் பொத்தாம் பொதுவா எல்லாரும் படிக்கிறாங்கன்னு சொன்னேன். எல்லாரும் படிக்கிறது பெருமையா என்ன? படிக்க வச்சது அவங்களுக்கு பெருமை. இதுக்கு முன்னாடி இருந்தாங்களே அவங்களாம் யாரும் எதுவும் செய்யாமல எல்லாம் இங்க நிறைய செஞ்சிருக்காங்க. அவங்க வர்றதுக்கு முன்னாடியே நிறைய விஷயம் வந்து இங்க இனிஷியேட்டிவ் ஆயிருக்கு. அவங்க வந்ததுக்கு அப்புறம் அதை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் எடுத்து கொடுத்துருக்காங்க. நீங்க என்னத்தை புடுங்குனீங்க? What you plucked, அதுதான் கேட்கிறான், வேற எதுவும் கிடையாது. அவங்க படிக்க வச்சாங்க, அவங்க படிக்க வச்சாங்க, அவங்க படிக்க வச்சு இப்ப நீ சொன்னீல உண்மையில பி நீங்க சொன்னதுல அவர் சொன்னதுல ஒரு உண்மையான வார்த்தை ஒண்ணு இருக்கு. நாங்க போட்ட பிச்சை, நீங்க போட்ட பிச்சையில அவங்க இப்ப எடுக்கிறதும் பிச்சை தான். படிக்க வச்சது முக்கியம் கிடையாது, படிச்சுட்டு அவன் என்ன பண்றான்றதும் முக்கியம். பிஏ படிச்சுட்டு இப்ப என்ன பண்றான்? பிஏ விடுங்க, அவன் என்னென்னமோ படிச்சுட்டு என்ன பண்றான் தெரியுமா? செக்யூரிட்டி வேலைக்கு போறான், கக்கூஸ் கழுவுற வேலைக்கு போறான். இல்லைன்னா சொல்லாதீங்க, போயிட்டு இந்த கவர்மெண்ட் வேலைக்கு அப்ளிகேஷன்லாம் பாருங்க, பியூனு வேலைக்கு எவ்வளவு பேர் பட்டதாரிகள் வந்து எழுதி போடுறாங்க. எட்டாம் கிளாஸுக்கு தான் தகுதியே, அதுக்கு எவ்வளவு பேர் எழுதி போடுறாங்கன்னு போய் பாருங்க. இதுதான் நீங்க பண்ண சாதனை. இதுக்கு மேல இதில் அவன் கஷ்டப்பட்டு ஏன் தெரியுமா இவ்வளவு கோவம் வருது எல்லாருக்கும்? சோத்துக்கு வழி இல்லாத குடும்பத்துல கூட அவன் நம்ம சோறு திங்கல பட்னியா கிடந்தாலும் பரவாயில்ல, புள்ள படிச்சுக்கிட்டா பொழைச்சுக்குன்னு சொல்லி கந்து வட்டிக்கு கடை வாங்கி வாயை கட்டி வயிற்றை கட்டி புள்ளைய படிக்க காலேஜுக்கு அனுப்புனா நீங்க எல்லாம் உட்கார்ந்து அது நாங்க போட்ட பிச்சை. சரி, இது நீங்க போட்ட பிச்சை, நீங்க எடுத்த பிச்சைன்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்பயே இது பிச்சைன்னா அப்பெல்லாம் அது எச்ச. நீங்களாம் மிச்ச சொச்சு. நீங்க மட்டும் படிச்சு வந்தா படிப்பு, இவங்க படிச்சு பாஸ் ஆனா அது வந்து பிச்சையா? எனக்கு புரியல. இவனுக்கு நீங்க என்ன பக்கத்துல உட்காந்து சொல்லி கொடுத்தீங்களா, வீட்டுல உட்காந்து டியூஷன் எடுத்தீங்களா? எத்தனை பேரை நீங்க முதல்ல படிக்க வச்சீங்க? பிச்சை பிச்சைன்றிய எத்தனை பேரை படிக்க வச்ச அதை சொல்லுங்க. அந்த கணக்கை சொல்லிட்டு நான் இத்தனை பேருக்கு நான் வாழ்க்கை பிச்சை போட்டேன், ரைட்டு ஓகே. அந்த மாதிரி ஏதாவது சொன்னீங்கன்னா அது நியாயம், ஒத்துக்கலாம். இத்தனை பேரை என்னால் வந்து படிக்க வச்சிருக்காங்க, எங்களால் வந்து படிக்க கட்டி விட்டது மட்டும்தான் நீ, பாஸ் ஆக்கி விட்டது நீ இல்லை, படிக்க வச்சது நீ இல்லை. படிக்க வச்சது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட ஃபேமிலி. நீங்க வழி பண்ணி கொடுத்தீங்க, அதை யாராலையும் மறுக்கவே முடியாது. நீங்க கொடுத்த வழியில டிராவல் பண்ணா பத்தியா, அவனை ஒண்ணு நீங்க தோல்ல தூக்கி வச்சுட்டு போல, ரோட்டை மட்டும்தான் போட்டு கொடுத்துருக்கீங்க. அந்த ரோட்டை போட்டு கொடுக்காம பல பேர் இருக்காங்க. அதுக்கு உங்களுக்கு அதுக்கு அந்த இதுக்கு ரொம்ப நன்றி. அதெல்லாம் வந்து இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த ரோட்டை போய் எவனோ ஒவ்வொருத்தனையும் தூக்கி இடுப்புல தூக்கி வச்சுட்டு ஓடுன மாதிரில பேசிட்டு இருக்கியே, அவன் அவன் ஓடுறான், இன்னமும் ஓடுறான், என்னத்தை கிழிச்சு இங்க உட்காந்துக்கிட்டு கேட்டா அதுக்கப்புறம் நான் அது செய்யல, அப்படி சொல்லலை, இப்படி சொல்லலை. கல்வி தந்தையா நீங்கெல்லாம்? ம் கல்வி தந்தைனா காசு வாங்காம நாங்கெல்லாம் காலேஜை கட்டி வச்சிருக்கோம். யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்களேன், இந்த காலேஜெல்லாம் வந்து திராவிட கல் இது கல்வியை வளர்த்துச்சு, கரெக்டு. கல்லூரிகளை வளர்த்தது, அதில் கொட்டுறது, அதை அள்ளி அமுக்கிறது எவன் காசுல? படிக்க வச்சேன் படிக்க வச்சேன் படிக்க வச்சேன். டாக்டருக்கு நாங்கள் பூராவே கவர்மெண்ட் சீட்டு தான்ப்பா கொடுக்குறோம், ப்ரைவேட் சீட்டுன்றது ஒன்று கிடையவே கிடையாது. சொல்லு பார்ப்போம். அதை சொல்லிவிட்டு நீ சொன்னீங்கன்னா பிச்சை அப்போ கூட ஏற்றுக்கலாம், கரெக்டுப்பா. அவங்க எல்லாத்தையும் வந்து அவங்க நமக்கு தானம், ஏன்னா அவங்களே பிச்சை தான் எடுத்துட்டு இருக்காங்க, அவங்க நமக்கு பிச்சை போடுறாங்க, பிச்சை எடுத்து பிச்சை போடுறாங்க. காமராஜர் சொல்றாரு, நீங்க எல்லாம் படிக்கிறதுக்காக நான் போய் பிச்சை எடுக்கவும் தயாரா இருக்கேன்ட்டு. அந்த மாதிரி எடுத்து நீங்க படிக்க வச்சீங்கன்னா இன்னைக்கு நீங்க அதை சொல்றது நியாயம். எவ்வளவு சீட்டு, ஒரு சீட்டுக்கு எவ்வளவு பேரம் போகுதுன்றது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? சாதாரணமாக ஒரு கா காலேஜில் போயிட்டு எல்லா காலேஜ்லையும் எல்லா சீட்டும் கிடைச்சிடாது. கவுன்சிலிங்கு போய் பாருங்க, படிச்சு முடிச்சுட்டு எவ்வளோ பேர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் போய் பாருங்க உங்கள் சாதனையை என்னன்ட்டு. படிக்க வச்சோம் படிக்க வச்சோம் படிக்க வச்சோம் படிக்க வச்சு என்னத்தை கிழிச்ச, என்ன கொண்டாந்து இங்கே தள்ளிட்டாங்க அப்படியே. அப்படி நீ படிக்க வச்சேன்னா ஏன் ஏன் இப்படி ஓட்டுறா வேகாத வெயில, ஏன் இப்படி வண்டி ஓட்டிகிட்டு இருக்கா? இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஸ்விக்கி ஓட்டுறான், ஜொமேட்டோ ஓட்டுறான், ஊபர் ஓட்டுறான், எல்லாம் ஓட்டுறான். இன்னும் சில பேர் வாயில சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க படிச்சுட்டு. ஏன்னா படிச்சதுக்கு வேலை கிடைக்கல. படிக்க வைக்கிறது பெருமை இல்லை சார், அந்த படிப்புக்கு நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணணும். பாஸ் ஆகிறது மட்டும்தான் அவன் வேலை. அதை பாஸ் ஆகிட்டானா அவனை அடுத்து மேலே கொண்டு போய் வைக்கிறது. வீட்டில் உட்கார வச்சு என்னத்தை பிடுங்க போறா? பிஏன்னு சொல்லிட்டா கவர்மெண்ட்லேருந்து மாதம் மாதம் சம்பளம் வந்துருமா? பிஏன்னு சொல்லிட்டா கவர்மெண்ட்லேருந்து மாதம் மாதம் சம்பளம் வந்துருமா?
படிக்கிறதுன்றது அவனோட அறிவை டெவலப் பண்ணுறது. டெவலப் பண்ணிட்டு அதை கொண்டு போய் குப்பை தொட்டியில் போகிறதுக்கு அந்த அறிவு டெவலப் ஆகாமலே இருந்திருக்கலாம்ல. அவ்வளோ கேவலமாக போச்சுல உங்களுக்குலாம். பிஏ படிக்கிறேன், இன்ஜினியரிங் படிக்கிறேன், டாக்டர் படிக்கிறேன் பார்க்குற பிச்சை திமிரு கொழுப்பு, அந்த மைண்ட் செட் அவங்கள சொல்லி தப்பு இல்லை, பூரா அந்த மைண்ட் செட்லையே உட்காந்துருக்காங்க. ராச பரம்பரை நினப்பு மனசுல. ஒரு காலத்தில் கோவணம் கட்டிக்கிட்டு தெரிஞ்சவங்க தான் இன்னைக்கு நீங்கள் வெள்ளையும் சொல்லையுமா தெரிகிறதுனால நீங்கள் ராச பரம்பரையெல்லாம் ஆகிட முடியாது. அவங்களுக்கு எல்லாரும் நம்மளை மாதிரி இருக்கிறாங்கன்ற ஒரு நினப்பு இருக்கா என்னன்றது தெரியல. அந்த நினப்பு உள்ளுக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். மற்றபடி எனக்கு ஆர்எஸ் பாரதி ஐயா ரொம்ப பிடிக்கும். உண்மையிலே அவர் தன் உழைப்பை பயங்கரமாக இது பண்ணி வந்தவர். நிறைய உழைச்சிருக்காரு, படிச்சிருக்காரு, நிறைய விஷயங்களை வந்து தமிழ்நாட்டுக்கு செஞ்சுருக்காரு. அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதோ தெரியாதனமாக பேசிட்டேன், மன்னிச்சு விட்டுருங்க. <laughs> நன்றி.